Hello friends, welcome to RF reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். இப்போ தையல் மிஷின் வச்சுருக்கவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும். தினைக்கும் நம்ம வந்து நூல் கண்டு நம்ம ரெடி பண்ணி வைப்போம். இந்த மாதிரி அடிக்கடி சிக்கி விழுந்துடும். நம்ம என்ன தான் சரி பண்ணி வச்சாலும் இது வந்து சரியாகாது. இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒன்று நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி டிசைன் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தது, அதனால் நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேண்ட்டு சுடிதார் நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ளே இருக்கும். அதை நான் வந்து ரெண்டு பீஸாக எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து திக்னஸாக இருக்குது, இன்னொன்று வந்து மெல்லிஸாக இருக்குது. இது ரெண்டையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை இதுக்கு மேலே வச்சு நம்ம வந்து ரவுண்ட் ஷேஃபாக கட் பண்ணிக்கலாம். பாக்ஸோட அடிப்பக்கமாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேஃபில் கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தர்மாக்கோல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன அது ரொம்ப திக்னஸாக இருக்கும். நீங்கள் வந்து மெல்லிஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணதை பாக்ஸில் வச்சு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரி மெல்லிஸாக இருக்கிற ஸ்பாஞ்சையும் நான் இதே மாதிரி வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மொத்தமாக இருக்கிறதையே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஆனால் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து கம்மியாயிடும். அதனால் நான் மெல்லிஸாகவும் திக்னஸாக இருக்கிறது ரெண்டையும் சேர்த்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ மெல்லிஸாக இருக்கிறது கீழ் பக்கமாகவும் நல்லா திக்னஸாக இருக்கிறது மேல் பக்கமாகவும் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வாசல் கூட்டை யூஸ் பண்ணுற இந்த சீமார் குச்சியை நான் இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிறது எடுத்திருக்கேன். அது வந்து இந்த நூல் சைஸில் நீங்கள் வந்து அளவு எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குச்சிக்கு பதிலாக நீங்கள் டூத் பிக் கூட யூஸ் பண்ணலாம். என்கிட்ட டூத் பிக் இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி குச்சி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி குச்சிகளை நம்ம வந்து சென்டராக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பாஞ்ச் சாஃப்டாக இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக நல்லா ப்ரெஸ் ஆகும். நான் ஃபஸ்ட்டு வந்து சென்டராக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நூல் கண்டை இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரவுண்ட் ஷேஃபாக உங்களுக்கு எந்த டிசைனில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த டிசைனில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தேடில் நீங்கள் நூல் கண்டு வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட சிக்கே விழாது. அது மட்டும் இல்லாமல் கலர் என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பாதி அளவுக்கு மேலே நான் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேப் வந்து விட்டுருக்கேன். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பாபின்லாம் இதில் யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து கேப் விட்டுருக்கேன். உங்களுக்கு கேப் வேண்டான்னா நீங்கள் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நூல் கண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 40க்கு மேலே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேப்லேயும் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 50 நூல் கண்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த கேப் வந்து இந்த மாதிரி பாபின்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பாபின், நூல், சாக் பீஸு இந்த மாதிரி நம்ம சில்லறை ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நூலும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இனிமேல் சிக்கே விழாது.
இப்போ இந்த பாக்ஸை மூடி போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இனிமேல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண உட்காரும்போது இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தால் போதும். நூல், பாபின், அப்புறம் என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட சிக்கம் இல்லாது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு டிப்ஸு மட்டும் இல்லாமல் நூல் கண்டு வந்து சிக்கு விழாமல் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடுச்சு. இதில் வந்து நீங்கள் டூல்ஸு, கொக்கி, பால் பின், சிசர், அப்புறம் சாக் பீஸ் இந்த மாதிரி திங்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃப்ரீயாகவும் இருக்கும். நூல் வந்து இனிமேல் சிக்கே விழாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.